அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம அலர்ஜி, ஆஸ்துமா, ஈஸ்னோஃபிலியா, சைனசைட்டிஸ் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது அலர்ஜி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அலர்ஜி இருக்கலாம்.
ம். ம்.
பேசிக்லி நம்ம சொல்கிறது இம்யூனிட்டி கம்மினால தொட்டாச்சினிங்கி போல தொட்டதெல்லாம் allergy.
ம்.
Food allergy, dust allergy, மகரந்தத்தூள் allergy.
ம்.
வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அந்த தாளிப்பு, அந்த சாம்பார் கொதிக்கிற ஸ்மெல், இல்லை ஒரு ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுறாங்க, இதெல்லாம் எது எடுத்தாலும் அலர்ஜி.
ம். ம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா சிலருக்கு ஈஸ்னோஃபிலியா முற்றிய நிலையில் உங்களுக்கு அலர்ஜி, அதையும் தாண்டி இன்னைக்கு ஆஸ்துமா, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்.
ம். ம். ஆ.
இதுக்கெல்லாம் பேசிக்காக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்களை வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறைகள் தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
ம். ம். ம்.
இப்போது அலர்ஜியில் என்ன மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க அதை பற்றி பார்க்கலாம்.
ம். ம். இப்போ அலர்ஜி அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பொதுவாக வந்து இப்போ நம்ம இப்போ சுவாச பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுக்கு தும்மல் வரும். இல்லை சில பேருக்கு வந்து மூக்கில் நீர் வடியுதல்.
கொட்டிகிட்டே இருக்கோம்,
ஆமாம், இல்லை கூட மூக்கடைப்பு, இது ஒரு வகையான அலர்ஜி. இப்போ ஆஸ்துமா, அதுவும் வந்து ஒரு வகையான அலர்ஜி தான். அதாவது சுவாச குழாய்கள் வந்து திடீர்னு அந்த தேவைக்கேற்ற மாதிரி சுருங்கி விரிகிற தன்மை இருக்காது, அப்படியே சுருங்கி நிலையில இருக்கும். அப்போ போதுமான காற்று அவங்களுக்கு கிடைக்காது, ஆக்சிஜன்.
நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மையை குறைஞ்சிடும்.
ஆமாம், அவங்க ரொம்ப மூச்சு இழுத்து இழுத்து விடுவாங்க, மூச்சு வாங்குவாங்க, சுவாசம் விடுறதுக்கே கஷ்டப்படுவாங்க.
ஆமாம், விசில் சத்தம் கேட்கும்,
ஆமாம், இதெல்லாமே வந்து நம்ம ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் கேட்கும்போது கொஞ்சம் பெரிய வார்த்தை மாதிரி தெரியலாம், பட் எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம்தான்.
எளிமை.
உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் இருக்கார், நம்ம சாதாரண ஒரு ஆள் இருக்காரு, பக்கத்து ரூம்லேயே ஏதோ வீடு க்ளீன் பண்ணுறாங்க, பெருக்கிறாங்க அப்படின்னா அப்போ தூசி வரும்.
க்ளீன் பண்ணுறாங்க.
அப்போ என்னாச்சு, தூசி வந்து நமக்கே தெரிஞ்சோ தெரியாமல் மூக்குக்குள்ளே போகும். அப்போ அது வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு பொருள். அப்போ என்ன பண்ணோம், நம்ம உடம்பே வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாகவே ஒரு தும்மல் வரும், ஒரு 4 முறையோ 5 முறையோ வரும்.
ஆமாம்,
அப்புறம் அந்த டஸ்ட்டு வெளியே போயிடும். போன உடனே அது ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். இது வந்து இயல்பான முறை. பட் இப்போ அடுக்கு தும்மல் வந்துட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூசி ஒன்றோ ரெண்டோ இருக்கலாம், பட் அந்த எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி உடம்புனால ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அதிகமாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதாவது 5 தும்மல் போதுன்ற இடத்துல அது 50 தும்மல் 100 தும்மல் வந்துட்டே இருக்கும்.
20 அடுக்கு தும்மல்.
ஆமாம். ஸோ அந்த ஹைப்பர் ரெஸ்பான்ஸ் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட ஒரு பலகீனம்.
அதுதான் அப்புறம் தான் அந்த ஓவர் ரியாக்ஷன் வரும். இப்போ வேற நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஒரு ரூம், ஒரு வீட்டில் இருக்கிறோம், திடீர்னு ஒரு பாம்பு வருது அப்படின்னு சொன்னால் நம்ம டக்குன்னு பாம்பை பார்த்தோன்னே நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். ஐயோ பாம்பு பாம்பு குதிப்போம், என்ன பண்ணுறது எது தெரியாம ஓவர் ஹைப்பர் ரெஸ்பான்ஸாக இருப்போம். இதே ஒரு பாம்பாட்டி இருக்கார், அவர் என்ன பண்ணுவார்? அந்த பாம்பை பார்த்தா அவருக்கு பயமே இருக்காது, பதட்டமே இருக்காது.
கூலா.
ஆனால் கேர்ஃபுல்லாக இருப்பார், அதை எடுத்து கரெக்டாக எடுத்து பிடிச்சி போட்டுருவார். அதே போல தான் நம்ம உடம்புக்கும் அந்த ப்ராப்பர் அந்த நாலேஜ், அந்த ஸ்ட்ரென்த் இருந்து அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் இருக்கும் போது ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வரும். அந்த பலம் நம்ம கிட்ட இல்லை, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடாக இருக்கும் போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாததுனால நம்ம உடம்பே வந்து ஹைப்பர் ரெஸ்பான்ஸாக கொடுத்துரும்.
ஆமாம், பேலன்ஸ் இல்லாமல் போகுது.
இதே என்ன ஆச்சு, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஹைப்பர் சென்சிட்டிவ் வந்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிச்சுட்டு ரெகுலர் லைஃப்ல வந்து அவங்களுக்கான அதனால பழைய இடையூறுகள் ஏற்படும். காலைல எந்திரிச்ச உடனே 10 தும்மல் 100 தும்மல்னா அவங்களால ஆஃபீஸ் போகிறதுக்கு அதனாலே லேட் ஆகிடும்.
ஆமாம்மா,
டக்குன்னு ப்ரஷ் பண்ண முடியாது, குளிக்க முடியாது, ட்ரெஸ் சாப்பாடு பிரச்சனைகள் வரும். திடீர்னு சுவாச கோளாறுனா ஒரு எக்ஸாம் எழுதும் போதோ இல்லை ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போதோ அந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யும் போதோ அவங்களால ரெகுலர் ஒர்க்கை செய்ய முடியாது.
தடைப்படும்.
ஆமாம்.
இது மாத்திரம் இல்லை, அவங்களோட பாதிப்பு எப்படி இருக்குன்னா காலையில் எழும்போது இருந்தே ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுறாங்கன்னா அதே தண்ணி அலர்ஜியாக இருக்கும். ரூம் விட்டு அடுத்த ரூம் போனால் அதில் ஒரு அலர்ஜி வரும், ஃபுட்டில் அலர்ஜி வரும். இது இல்லாமல் அவங்க படுற கஷ்டம் இருக்கே, தலை பாரம் இருக்கலாம், தலைவலி இருக்கலாம், அப்புறம் இருமல் தும்மல், அப்புறம் இருமும் போது தும்மும் போது சிரிக்கும் போது யூரின் சொட்டு சொட்டா போகிறது, கண்ட்ரோல் இல்லாமல் அந்த பாதிப்புகள், நடக்க முடியாமல், வீசிங் போது நெஞ்சு இறுக்கி பிடிச்சி கைன் கைன் விசில், முதுகு விலா எலும்பெல்லாம் வலி, அப்புறம் பசி இருக்காது, சாப்பிட்ற மூடே இருக்காது, படுத்தா இருமல் வரும், இருமல் வந்தால் வீசிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம். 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 ம்.
அப்போ படுத்து கூட உறங்க முடியாத ஒரு நிலைமை.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி டேபிள் சேர்னா இப்படி தலைகாணி வச்சுட்டு இப்படியே உட்காந்து இப்படியே தூங்குவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் படுத்து தூங்கி வருடக்கணக்காகுது, பல மாதங்கள் ஆகுது அப்படின்னு. அதே போல் வரும்போது பேஷண்ட்டை கேட்டால் எத்தனை வருஷமா இருக்கு, அவர் ஒரு 40 வயது இருக்கும். அவர் சொல்றாரு 37 வருடமா 40 வருடமா பிறந்ததுலேருந்தே இப்படிதான் எல்லா பேஷண்ட்டும் சொல்றாங்க. இதுல கிளைமேட்டிக் அலர்ஜி வேற இருக்கு. சிலருக்கு சம்மர்ல ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு வின்டர்ல ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு ஹில் ஸ்டேஷன் போனா ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்க, இப்போ நாங்கள் ஊட்டியில வேலை பார்க்குறோம், ரொம்ப பிரச்சனை இருக்கு, நாங்கள் மலையிலிருந்து வேறு ஊருக்கு போயிடலாமெல்லாம் கேட்பாங்க. அப்படி கிடையாது, அப்படிலாம் போக வேணும்னு அவசியமே இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே நீங்கள் இந்த பாதிப்புகளெல்லாம் இல்லாமல், இல்லை இருக்கிற பாதிப்புக்கு சிகிச்சை முறைகள் இருக்கு, அது கடைப்பிடித்தா உங்களுக்கு அது அலர்ஜியாக இருக்கட்டும், ஆஸ்மாவாக இருக்கட்டும், சைனசைட்டிஸாக இருக்கலாம், வீசிங்காகவும் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே போல் சைனசைட்டிஸ்க்கு தயவு செய்து முடிந்தளவு அறுவை சிகிச்சை செய்யாமல் பாதுகாக்கும் வழிமுறைகள் இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 3 முறை 4 முறை சைனசைட்டிஸ் அறுவை சிகிச்சை செய்தும் பிரச்சனை வர்றவங்க இருக்காங்க. அதனால அவசரப்பட்டு போகாதீங்க. நிறைய வழிமுறைகள் இருக்கு, அதை கடைபிடித்தால் பலன் நிச்சயம் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.